Hi friends, welcome to our channel. என்னோட சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா சேவிங்ஸ் பற்றின வீடியோ தான். நான் இன்றைக்கி என்ன வீடியோ பேச போகிறேன், என்ன இதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நம்ம வந்துட்டு கோல்டு, அதாவது நம்ம பழைய பொருளை கொடுத்து நம்ம போய் புது பொருள் வாங்குறோம்ல, அதை பற்றின டீட்டெயில் வீடியோ தான் இந்த வீடியோ. சில பேருக்கு தெரியாது மேக்ஸிமம், ஏன் அப்படின்னா எனக்கே தெரியாது. நான் இப்போ வரைக்குமே இப்போது ரீசெண்டாக ஒரு எப்படியும் ஒரு 8 மந்த் இருக்கும், அதுக்கு முன்னாடி நான் ஒரு செயின் எடுக்க போகும்போது நான் 2.5 பவுனு கொடுத்துட்டேன். நான் கடையில் கொடுத்துட்டு தான் நான் பொருள் எடுத்தேன். எனக்கு இப்போ தான் அந்த யோசனையே வருது, நம்ம அந்த பொருளை வந்துட்டு கொடுத்துருக்கவே கூடாது, கொடுக்கறது ரொம்ப பெரிய தப்பு. அந்த பொருளை நம்ம அடமானம் வச்சு ஒரு பொருள் எடுத்திருந்தோம் அப்படின்னா நமக்கு இந்த பொருளும் கிடச்சிருக்கும், நம்ம அடமானம் வச்ச பொருளையும் நம்ம மீட்டிருக்கலாம். நான் அதை பண்ண தப்பு நீங்கள் தயவு செஞ்சு யாரும் பண்ணாதீங்க. யாருமே ரொம்ப செயின் வந்து இப்போ ஒரு பொருளில் வச்சுருக்கோம், அந்த பொருள் வந்துட்டு அறுந்து போச்சு, அதை நம்ம மாற்றவே முடியாதுங்கிற சூழ்நிலையில மட்டும் அந்த பொருளை கொடுத்து மாற்றுங்க. மற்றபடி இது பழசாயிடுச்சு, டிசைன் நல்லா இல்லை, நம்ம கொடுத்துட்டு வேற வாங்கலாம் அப்படிங்கிறத பற்றி யோசிக்காதீங்க. இருக்கிற பொருள் இருக்கட்டும், நம்ம என்றைக்குமே இருக்கிற பொருளை போய் கொடுக்க வேணாம், புதுசாக எடுக்க தான் பார்க்கணும், இருக்கிற பொருளை போய் கொடுக்கக்கூடாது. இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து நான் என்னென்ன பண்ணுறேன் அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் இது. நான் இந்த மாதம் புதுசாக ஜூலை மாதம் நான் என்னென்ன புதுசாக பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதுக்கான வீடியோ. நான் புதுசாக என்ன பண்ணியிருக்கேன் இந்த மாதம் எக்ஸ்ட்ரா, அதாவது நான் உண்டியலில் சேவ் பண்ணுறேன், காயின்ஸ் உண்டியல் வச்சுருக்கேன், தனியாக நோட்டு உண்டியல் வச்சுருக்கோம். ஆல்ரெடி நாங்கள் ஒரு சீட்டு கட்டிகிட்டு இருக்கோம். இதில் வேறு ரெண்ட்டு, வெஹிக்கிள் டியூ அந்த மாதிரி எல்லாமே போயிட்டுருக்கும் போது நான் இன்னும் ஒரு 2 சீட் எக்ஸ்ட்ரா நான் வந்துட்டு போட்டிருக்கேன். இதில் நான் எக்ஸ்ட்ரா டிஜிகோல்டு ஆப்பில் வேறு ஜாயின் பண்ணி அமௌண்ட் பே பண்ணிட்டு இருக்கிறதா நான் உங்ககிட்ட சொன்னேன். ரொம்ப சிரமமாக தான் இருக்குது, வேறு வழி இல்லை. கொஞ்சம் கஷ்டப்பட்டால் மட்டும்தான் நம்மளால் பின்னாடி நல்லா இருக்க முடியும். அப்படிங்கிறதுனால ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப எல்லாத்தையும் இழுத்து பிடிச்சி சேவ் பண்ணுறதா இருக்குது. சேவ் பண்ணலாம், நம்மளும் ஓரளவுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நாங்களும் சேவ் பண்ணிகிட்ருக்குறோம், பார்க்கலாம். இப்போ நான் என்ன பண்ணலாம், இந்த மாதம் நான் என்ன எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஒரு 2000 சீட்டு வந்துட்டு நான் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். ஒரு 2000 ரூபாய் சீட்டு நான் போட்டிருக்கேன். அது மொத்தம் அந்த சீட்டுக்கு 11 பேர் மொத்தம். அப்போது நான் 2 சீட்டு போட்டிருக்கனால 22,000 ரூபாய் அது மொத்தம். நான் 2 சீட்டு இந்த மாதம் நான் புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கேன். இதில் இப்போ என்ன அப்படின்னா, நம்ம கோல்டு போய் பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம பழைய பொருள் இப்போ செயினாக இருக்கட்டும், அது வந்துட்டு அறுந்துருச்சு அப்படின்னா அதை நம்ம கொடுக்கறதுல வந்துட்டு ஒரு சரி கொடுத்துட்டு நம்ம மாற்றிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ நம்ம இருக்கிற பொருளை வந்துட்டு கண்டிப்பாக போய் கொடுக்கவே கூடாது. புது பொருள் வாங்க தான் பார்க்கணும், இருக்கிற பொருளை வந்துட்டு கொடுக்கக்கூடாது. நான் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் பாப்பாவங்களை வச்சுட்டு வெளியில் போய் என்னால் எதுவுமே வாங்கவே முடியலை. ஏன்னா பாப்பாவங்களை பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை. அதனால நான் வந்துட்டு காயின் வாங்குறதா சொல்லியிருந்தேன் அமௌண்ட்டை கூட நான் அப்படியே தான் வச்சுருக்கேன், இன்னும் காயினும் வாங்கவே இல்லை. நான் அது என்ன பண்ணலான் இருக்கேன், என்னால் எப்போ வாங்க முடியும்னு தெரியலை. எப்பமாவது பாப்பாவங்களை பார்த்துக்க ஆள் இருந்து நான் விட்டுட்டு போனால் மட்டும்தான் நான் போய் வாங்கிட்டு வந்து வீடியோ உங்களுக்கு நான் காமிக்க முடியும். நான் சரி பார்க்கலாம் எப்படின்னு பார்க்கலாம், வாங்க முடிஞ்சால் போய் நான் வாங்குறேன். அப்படி இல்லைன்னா மொத்தமாக இப்போ பாப்பாவோட பர்த்டே வந்துட்டு இப்போ ஒரு 2 மந்த்ஸ் கழித்து வருது. அப்போ கூட நம்ம போய் ஏதாவது மொத்தமாக ட்ரெஸ் எடுக்க போகும்போது வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா கூட நம்ம வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கோம். என்னன்னு தெரியல, வாங்க பார்க்கலாம். இப்போ என்னென்னா, நான் வந்துட்டு இந்த 2 சீட்டு போட்டிருக்கேன். அந்த சீட்டில் வர அமௌண்ட் ஏதாவது சீட்டு விழுந்துச்சு அப்படின்னா அந்த சீட்டில் உள்ள அமௌண்ட்டு. அப்புறம் நான் ஒரு உண்டியல் சேவிங்ஸில் வச்சுருந்தேன். அந்த சேவிங்ஸில் வந்துட்டு ஒரு 10,000 பக்கம் இருக்குது. நான் கையில் ஒரு கிராமுக்கு தனியாக சேவ் பண்ணி வச்ச அமௌண்ட்டும் இருக்குது. இதெல்லாம் வச்சு சப்போஸ் சீட்டு விழுந்துச்சு அப்படின்னா இன்னொரு சீட் நாங்கள் 2500 ரூபா சீட்டு போட்டிருக்கோம், அது இன்னும் விழுகலை. அந்த மாதிரி சீட்டு விழுந்துச்சு அப்படின்னா ஏதாவது பெரிய பொருள் எடுக்கலாமான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ என்ன அப்படின்னா, இப்போ ஒரு பொருள் நம்ம வாங்குகிறோம். இப்போ இப்படி இப்படி சீட்டு போட்டு இப்போ ஒரு 2 ரூபா சீட்டுன்னா அது ஒரு 2 சீட்டு விழுகும்னு சொல்ல முடியாது. இப்போ ஒரு சீட்டு விழுகுதுன்னு வைங்க, ஒரு 10,000 ரூபாய் இருக்குது, நம்ம கையில் ஒரு ஆல்ரெடி ஒரு 18,000 பக்கம் சேவ் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா இப்போ அதை ரெண்டையும் டோட்டலாக சேர்த்தா 28,000 பக்கம் ஆச்சு. எக்ஸ்ட்ரா நம்ம ஏதாவது இப்போ ஒரு அரை பவுன் அந்த மாதிரி ஏதாவது பொருள் எடுக்கணும்னா எக்ஸ்ட்ரா பைசா வேணும். இப்போ நம்ம என்னென்னா அதுக்கு என்ன பண்ணலாம்னா கையில் இருக்கிற பொருள் ஏதாவது ஒரு பவுன் செயின் இல்லைன்னா அரை பவுன் செயின் எதையாவது ஒன்று போய் அடகு வச்சு, அடகு வைக்கிறதுங்கிறது வந்துட்டு நல்லா விசாரித்து நல்லா கவனித்து பேங்க்கில் போய் வைக்கணும். பேங்க்கில் வச்சோன்னா கொஞ்சம் வட்டியும் கம்மி, ஒன்றும் பிரச்சனை, நம்ம பொருள் வந்துட்டு எப்பயும் சேஃபாக இருக்கும். இதே நம்ம வந்துட்டு நகைக்கடையில் வெளியில் வச்சோம் அப்படின்னா நமக்கு வட்டி வந்துட்டு ரொம்ப ஜாஸ்தி. வருஷத்துக்கே வட்டி மட்டும் 4,000 5,000 அந்த மாதிரி வந்துடும். நீங்கள் பேங்க்கில் வச்சிங்கன்னா அவ்வளோ வராது. அதனால் பேங்க்கில் வைக்கிறது வந்துட்டு ரொம்ப சேஃப்டி. இப்போ பேங்க்கில் அடமானம் வச்சு அதில் ஒரு பவுனை 25,000க்கு வச்சோம் அப்படின்னா அந்த அமௌண்ட்டையும் இந்த அமௌண்ட்டையும் சேர்த்தோம் அப்படின்னா ஒரு அமௌண்ட் வரும். அதை வச்சு நம்ம ஏதாவது ஒரு பவுன் எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அந்த ஐடியாவில் இருக்கேன், பார்க்கலாம் என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு. நான் டிஜிகோல்டுல அமௌண்ட் போட்டுருக்கிறது வந்துட்டு அதை ஏப்ரலில் தான் முடியும். அது இப்போ யூஸ் பண்ண முடியாது. அது ஏப்ரல் மாதம் தான் முடியும். அதை தனியாக தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். வேறு பொருள் ஏதாவது தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த மந்த்து ரொம்ப கொஞ்சம் ரொம்ப சிரமமாக இருக்கிறனால அமௌண்ட்டு வந்துட்டு ஒன்றும் பே பண்ண முடியலை. டிஜிகோல்டு ஆப்பில் வந்து நான் வெறும் 550 மட்டும்தான் இந்த மந்த்து நான் போட்டிருக்கேன். நீங்களும் ஜாயின் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக டிஜிகோல்டு ஆப் வந்துட்டு ஜாயின் பண்ணி அமௌண்ட் வந்துட்டு சேவ் பண்ணி வைங்க. இனியும் வெயிட் பண்ணாதீங்க. கண்டிப்பாக நம்ம எவ்வளோ நாள் வேஸ்ட் பண்ணிட்டோம், எவ்வளோ நாளாக நம்ம வேஸ்ட் பண்ணியாச்சு. இனியும் நம்ம வந்துட்டு வேஸ்ட் எதையுமே எந்த ஒரு நேரத்தை கூட நம்ம வந்துட்டு வேஸ்ட் பண்ணக்கூடாது. நம்ம ஏதாவது சேவிங்ஸ் பண்ணுற ஐடியா பற்றி யோசிக்கணும். இப்போது சேவிங்ஸ்னால் இப்போ உண்டியல் சேவிங்ஸ் பண்ணலாம். நம்ம காயின் நோட் தனியாக. இப்போ நம்ம பாருங்கள், விளையாட்டாக சேர்த்து வைக்கிற அமௌண்ட்டு தான் கடைசியில் ஒரு பெருசாக வரும். இப்போ நம்ம விளையாட்டுத்தனமாக 1 ரூபா 2 ரூபா அப்படின்னு உண்டியலில் போடுவோம். அந்த உண்டியல் அமௌண்ட் பின்னாடி பார்த்தீங்க ஒரு 2 வருஷம் கழிச்சு அந்த உண்டியலோட அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 4,000 5,000 அதுக்கு மேலேயே இருக்கும். 5 ருபீஸ் காயினாக போட்டோம் அப்படின்னா அதை விட இன்னும் அமௌண்ட்டு ஜாஸ்தியாகவே இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம இப்படி விளையாட்டுத்தனமாக போட்டு வைக்கிற அமௌண்ட்னால பின்னாடி நமக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எல்லாருமே சேவிங்ஸ் ஸ்கீம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருமே உண்டியலை வந்துட்டு மறக்காமல் வாங்கி எல்லாம் சேவ் பண்ணி வைங்க. உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தாலும் அவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. உண்டியலில் இந்த மாதிரி அமௌண்ட் நம்ம சேவ் பண்ணணும், நம்ம சிக்கனமாக செலவு பண்ணணும், அதிக வேஸ்ட்டாக செலவு பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அந்த ஹேபிட்டை வந்துட்டு இப்போலேருந்தே கற்றுக் கொடுங்க. இப்போலேருந்தே அவங்க பழகிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கும் சேவிங்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறது வந்துட்டு வந்துடும். நம்ம வேஸ்ட்டாக போய் செலவு பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வந்துட்டு வராது.
இப்போ நம்ம இப்படி சேவ் பண்ணோம் அப்படின்னா நம்ம அமௌண்ட்டை பின்னாடி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம யாருக்கிட்டையும் போய் கேட்கணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ நான் பொருள் வந்துட்டு இப்போ நம்ம எப்படி சொல்கிறதுனா, நம்ம பொருளை வந்துட்டு கடையில் கொடுத்துட்டு வேறு பொருள் எடுக்கிறது நமக்கு லாபமா, இல்லை நம்ம போய் நம்ம பொருளை வந்துட்டு அடமானம் வச்சு அதை வந்துட்டு அதில் அமௌண்ட் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து அந்த பொருளை நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா இந்த பொருள் நம்ம வாங்குகிற புது பொருளும் நமக்கு லாபம். நம்ம பொருள் அடமானம் வச்சுருக்க பொருள் இருக்குது பாருங்கள், அந்த பொருளையும் நம்ம என்ன பண்ணலாம்னா, இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ ஏப்ரல் மாதம் இப்போ நகை சீட்டு எனக்கு முடியுதுன்னு வைங்க. அந்த நகை சீட்டு முடிஞ்சதுக்கப்புறம் நான் போய் ஒரு பொருள் எடுக்கணும். அப்போ அதுக்கு ஒரு பவுன் செயின் நான் அடமானம் வச்சு அதுக்கு ஒரு அமௌண்ட் இப்போ ஒரு 25,000 வச்சு அதை நான் எடுத்துகிட்டு போய் மேலே காசு போட்டு நான் அந்த பொருளை எடுத்து வாங்குறேன் அப்படின்னா நான் வாங்குற அந்த ஒரு பவுன் செயினும் எனக்கு லாபம் தான். இப்போது எனக்கு அந்த செயினும் கிடைக்கும். நான் அந்த பொருளை கொடுக்காம இனி ஒரு செயினை போய் நான் அடகு வச்சு வாங்குறதுனால அடுத்து என்ன பண்ண முடியும், அந்த ஏப்ரல் மந்த்துக்கு மேலே நான் என்ன பண்ண முடியும், கொஞ்சம் சீட்டெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது கோல்டு சீட்டு வந்துட்டு கொஞ்சம் போட முடியாத மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம நகையை போய் அடமானம் வச்சுருக்கோம்ல, அதுக்கு போய் 2000 இப்போ 2000 2000 அந்த மாதிரி இங்கே பே பண்ணுறத நம்ம அங்கே பே பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா இப்போது 20,000 அப்படிங்கும் போது ஒரு 10 மாதத்தில் வந்துட்டு 2000 ரூபா 2000 ரூபா கட்டினோம்னா ஒரு 20,000 முடிஞ்சிடும். அவ்வளோதான் நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். ஒரு 10 மாதம் கட்டுற மாதிரி இருக்கும். 10 மாதத்துக்கு அப்புறம் மறுபடியும் நம்ம வந்துட்டு கோல்டு சீட் ஏதாவது ஸ்கீம் ஏதாவது ஜாயின் பண்ணி அதில் அமௌண்ட் பே பண்ணிகிட்டே வந்தோம் அப்படின்னா மறுபடியும் ஏதாவது பொருள் அடமானம் வச்சு அந்த மாதிரி நம்ம பொருள் ஏதாவது எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம். இப்படி சேவ் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் கோல்டு சேவ் பண்ண முடியும். கோல்டு இன்றைக்குள்ள ரேட்டெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக போச்சு. கிட்டத்தட்ட 6700 ரூபா சில்லறைக்கு மேலே இருக்குது. இப்போ உள்ள ரேட்டு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. சாரி, 7000க்கு மேலே, 7700க்கு மேலே இருக்குது. கண்டிப்பாக இப்போதைக்கு உள்ள ரேட்டில் நம்மளால் பொருள் எடுக்க முடியுமா அப்படிங்கிறதே தெரியலை. எல்லோரும் கோல்டு ஸ்கீம் வந்துட்டு ஜாயின் பண்ணி அமௌண்ட் வந்துட்டு பே பண்ணிடுவாங்க. கண்டிப்பாக நம்மளால் முடிஞ்ச பொருளை நம்ம இப்போவே எடுத்து வைக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனல் வீடியோவாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோட சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் என்னோட சேனலை வந்துட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye friends.